ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சை பட்டாணி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சு அதை 5 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு பட்டை, 2 லவங்கம், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துருக்கேன். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன சைஸ்ல தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்க. இப்ப இந்த வேக வச்ச பட்டாணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியோட தான் வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் தண்ணியோட தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் கல்லுப்போ இல்லை சால்ட் உப்பு வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் இது கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம சாதத்தை எடுத்து இதில் போட்டு கிளறிக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி இல்லை அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை வாடை போய் நல்லா இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி வந்து சுண்டட்டும். இந்த சாதம் எடுத்து இந்த மாதிரி பிளேட்ல பரப்பி ஆற வச்சு கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டோம் அப்படின்னா சாதம் வந்து உடையாம நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, உதிரி உதிரியா. அதுக்காக தான் இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த கிரேவி கூட போட்டு நம்ம சேர்த்து கலரிக்கலாம். சரியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் இது கூட வேற மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்கலை. காரத்துக்காக பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதாங்க. உங்களுக்கு இது மாதிரி ஒயிட்டாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை மஞ்சத்தூள் போட்டு வேணாலும் கொஞ்சம் காரமாக வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க பச்சை பட்டாணி சாதம் நமக்கு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த மாதிரி சாதம் நமக்கு உடையாம கிடைக்கணும். இது வந்து நீங்க மதியம் லஞ்சுக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு ட்ரை ஆகாம உங்களுக்கு சாதம் சூப்பரா இருக்குங்க. குக்கர்ல வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தனியா சாதத்தை கிரேவி பண்ணி இந்த மாதிரி கலரி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அதிகமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நேரம் கெட்டு போகாம ஈவினிங் 4 மணி வரைக்கும் கூட சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும், கெட்டு போகாம இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.